ஆனா ஆளு செம்ம ஸ்டைலா இருப்பா அப்படி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் தான் என்னுடைய body building trainer mister Rajesh. அவர் வந்து Mister India two thousand nineteen two thousand twenty ஃபோரில் கோல்டு மெடல் பண்ணிக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் வேர்ல்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. இப்போ தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க ப்ரொமோட் வீடியோ மட்டும் நீங்கள் கண்டிப்பாக நினைக்காதீங்க. அவர் கோர்சஸ் எடுக்கிறார், ஓகேங்களா? இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க என்கிட்ட, மாஸ்டர் இது மாதிரி இந்த ஸ்டெராய்ட்ஸ் பற்றி இன்னொன்று வந்து பாடி பில்டிங் நேச்சுரலாக பண்ண முடியுமா, இந்த பாடி பில்டிங் இன்ஜெக்ஷன்ஸோ மெடிசன்ஸோ எடுத்தால் தான் உங்களால் பண்ண முடியுமா, இந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறீங்களா? எனக்கு தெரியும், பட் எனக்கு ட்ரைனரே அவர் தான், ஓகேங்களா? ஸோ அவருக்கு நான் கோர்சஸ் நான் படிச்சிருக்கிறேன், அவர் கோர்ஸ் வந்து எடுக்கிறார், ஓகேங்களா? இப்போ நான் மறுபடியும் சொல்லிட்டேன், அந்த கோர்ஸ் நான் படித்ததுனால அதில் கிடைச்ச என்னுடைய பெனிஃபிட்ஸ்னால உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு நான் வந்து போடுறேன். ஏன்னா நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி கோர்சஸ் படிக்கணும், இந்த கோர்ஸில் என்ன பெனிஃபிட் இருக்குது, இந்த கோர்ஸில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்னால் நிறையா இருக்குது. ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ட்ரைனராக கூட நிறைய அதில் வந்து உங்களுக்கு விஷயங்களை ஒரு மாஸ்டர் சொல்லிக் கொடுப்பாரு. இந்த வீடியோவை ப்ரொமோட் மட்டும் நினைக்காதீங்க. யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதனால் நான் இந்த கோர்சஸ் மூலியமாக நிறைய நான் கற்றுக்கிட்டேன், ஓகேங்களா? அதனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் மிஸ்டர் சவுத் இந்தியா பண்ணும்போது என்னுடைய பாடி பில்டிங் ட்ரைனராக இருந்தவர் மிஸ்டர் ராஜேஷ், ஓகேங்களா?
Hi friends
okay, இவர் தான் என்னுடைய ட்ரைனர் பாடி பில்டிங்க்கு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த கோர்சஸ் பற்றி, ஓகேங்களா, இந்த பாடி பில்டிங் சம்மந்தமான கோர்ஸாக இருக்கட்டும், ஃபிட்னஸ் சம்மந்தமாக இருக்கட்டும், டயட்டாக இருக்கட்டும், எல்லாமே இந்த கோர்சஸ் பற்றி முழுக்க முழுக்க இவருக்கு தெரியும், ஓகேங்களா? இவர் அது அதுக்கான கோர்ஸஸ்க்காக நிறைய அவர் வந்து கற்றுருக்கிறாரு, படிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த கோர்சஸ் பற்றி ஃபுல்லாக அவர் டீட்டெயில் சொல்லுவார். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவார். அதையும் வந்து தெளிவாக நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். டவுட்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.
hi friends, என்னுடைய பேர் ராஜேஷ். நான் வந்து two thousand nineteen and twenty two thousand twenty ஃபோரில் நேஷனல் லெவலில் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அப்கமிங் வேர்ல்டு சாம்பியனுக்காக நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நான் என்னுடைய ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸில் ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கேன். நான் சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டாவில் தான் நான் வந்து போலீஸில் ஜாயின் பண்ணேன். போலீஸில் வந்ததுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பாடி பில்டிங் இருக்குன்னு தெரிஞ்சு நான் டியூட்டியை பார்த்துட்டு என்னுடைய பாடி பில்டிங்கை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து ஸ்டேட் லெவலில் மெடல் பண்ணி நேஷ்னல் லெவலில் மெடல் பண்ணி போலீஸ்க்காக போலீஸில் நடக்கக்கூடிய நேஷ்னல் அண்ட் வேர்ல்டு சாம்பியனுக்காக நான் நிறைய மெடல் பண்ணியிருக்கேன். அப்கமிங் வேர்ல்டுக்கும் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நான் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக வந்து பாடி பில்டிங்கில் காம்படிஷன் நிறைய நேஷ்னல் அண்ட் ஸ்டேட் மெடல்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த இந்த கேம் வந்து எனக்கு பிடிச்ச கேம்ன்றதுனால நான் டென் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இருக்கிற பீப்புள்ஸ் வந்து இப்போ அப்கமிங் ஜென்ரேஷனில் சில எனான்ஸ் ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, மெடிசன்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, தெரியாமல் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பாடி பில்டிங்கில் என்னென்ன மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரியான டயட்டை ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரியான ஒர்க் அவுட்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய மசில் க்ரோத் பண்ணணுன்றது ஒரு கோர்சஸாக நான் வந்து ஒரு கோர்சஸாக ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து பெய்ட் கோர்ஸாக தான் பண்ணி நான் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கவுண்ட்டில் நான் கொடுக்க தயாராக இருக்கேன்.
Traz ela, joga o cu pra frente, joga xoxota.
誰に命令してんだよ。